உன்னுடைய அழுகைக்கு காரணமும் இருக்கும், எதுக்கு அழறணும்னு இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம் பாருங்களேன். இப்போ நிறைய நேரத்தில் நம்ம அழுது ஜெபம் பண்றோம், பதில் கிடைக்குது. சில நேரங்களில நாம் அழுதாலும் பதில் கிடைக்காது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இது ரெண்டாவது பாயிண்ட். இப்போ மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த அம்மா ஜெபத்துல அழுகை இல்லை, இவர் ஜெபத்துல, மரியாள் ஜெபத்துல அழுகை இருந்தது. அது கர்த்தரை உடைய பண்ணது. வசனம் தெளிவா சொல்லுது, மரியாள் அழுகிறதையும் கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் அவர் கண்டு. அப்போ சும்மா அழ முடியாது பாருங்க. போலியா அழுதா அவர் இருதயம் உடையாது. உண்மையிலேயே அந்த லாசருடைய மரணத்தை அவளால் தாங்க முடியவில்லை. உண்மையிலேயே இந்த பேண்டமிக் நடக்கிறத என் இருதயம் தாங்க மாட்டேங்குது அப்படின்னு கூப்பிட்டாங்க. வந்து உக்காந்தோம், ஐயோன்னு அழுதோம். முடிச்ச உடனே அந்த அவங்களுக்குள்ள அந்த அந்த பாரமே இருக்காது. அடுத்தவங்களுக்காக அழக்கூடியதுங்கிறது சாதாரணமா வரக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. அது வந்து கர்த்தர் கொடுக்கணும் அந்த அபிஷேகத்தை. நான் சொன்ன தேவ மனுஷன் இருந்தாரு, அவருக்கு அந்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். மன்றாட்டு ஜெபம், அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம், அந்த ஜெபம் கர்த்தரை அசைய பண்ணும். அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு நம்ம அழறோம், ஆனா அந்த அழுகையில உண்மை இருக்கா? கண்ணில் கூட தண்ணி வரும். இப்ப சினிமா நடிகர்கள் கூட அழுகுறாங்க. அவங்க அழுவுறதை பார்த்து சினிமா பார்க்குறவன் அழுவான். ஒரு காலத்துல நாங்கள் சினிமா பார்க்கும்போது திரையில அவர் அழுவுறதை பார்த்து நாங்கள் அழுவோம், என்னமா அழுவுறாரு, அவரோட துக்கம் அப்படியே இருந்து நமக்கு வந்து அடைக்கும். ஆனா அது நிஜமா இல்லை, அது படம். அது வந்து ஒரு சில நிமிஷங்கள் நடக்க போகிறதான சீன். அந்த மாதிரி இங்க சீன் போடுறவங்களும் இருக்கிறாங்க, அழுவுற மாதிரி சீன் போடுறவங்களும் இருக்கிறாங்க. அவங்க இருதயம் நிஜமா அழுவுதா இல்ல பொய்யா அழுவுறாங்களாங்கிறத ரிசல்ட்டை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். மார்த்தாள் அழுதது உண்மை என்பதற்கு அடையாளம் என்ன? இயேசு அழுதார், இயேசு கண்ணீர் விட்டார். அதுதான் உண்மை. இயேசு கண்ணீர் விடுறாருன்னா சும்மா விட மாட்டாரு. மரியாளுடைய கண்ணீர் உண்மை, ஆகவே அவருடைய கண்ணீர் வந்தது. இன்னைக்கு உன்னுடைய கண்ணீர் உண்மையா இருக்குமானால் உண்மையிலேயே ஒரு ஜெபம் அது பதிலை கொண்டு வரும். உங்க இருதயம் உடைக்கணும். ஒருவேளை ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே அப்படி ஒரு அபிஷேகம் எனக்கு வேணும்னு கேளுங்க. நான் வந்து ஏதோ கடமைக்கு ஜெபம் பண்ணக்கூடாது, ஏதோ கூட்டம் வந்து ஜெபம் பண்ணக்கூடாது, எல்லாரும் கூடி ஜெபிக்க சொல்றாங்கன்னு ஜெபம் பண்ணக்கூடாது. சிலரை நான் பார்த்துருக்கிறேன், உண்மையிலே ஒருத்தர் ஜெப குறிப்பை வச்சிருப்பாரு. அவர் ஜெப குறிப்பை வச்சு சொன்ன பிறகு இவங்க எல்லாரும் கூட உட்காந்துட்டு கடமைக்கு சோதரம் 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 சோதரம்பாங்க, அவ்வளவுதான். அந்த பாரம் அவங்ககிட்ட இருக்காது. பாரம் இருந்தாதான் ஒரு மனம் இருக்கும், ஒரு மனம் இருந்தாதான் கிரியை நடக்கும். அவங்க சொல்றாங்கன்னு இவங்களும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க உட்காந்து, அவ்வளவுதான். சிலர் ஜெபத்தை போட்டு விட்டுருவாங்க. ஜெபத்தை போட்டு விட்டு இவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அங்கே தேவ மனுஷன் உண்மையை அழுதுகிட்டு இருப்பாரு. ஆனா இவங்க உட்காந்து வேலையை பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு காஃபி குடிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இந்த ஜெபத்துல பதில் வராது. அதுக்கப்புறம் இவங்களே சொல்லுவாங்க, டெய்லி தான் ஜெபம் பண்றோம், ஆனாலும் ஒன்றும் பதில் வரலையே. உன் ஜெபத்திற்கு பதில் எப்போ வரும் தெரியுமா? நீ உண்மையிலே ஜெபம் பண்ணி அழுது பார், உன்னை தாண்டி தேவனால் போக முடியாது.